விழாவின் வரவேற்புரையை சம்பிரதாய முறையில் ஏற்கனவே எனது மூத்த சகோதரர் ஆங்கிலத்துறை துறைத் தலைவர் பேராசிரியர் யோகப்பிரகாசம் அவர்கள் பேசியிருந்தாலும், காகித கனவுகளின் நூலாசிரியர் என்கிற முறையில் வருகை தந்துள்ள சிறப்பு விருந்தினர்கள் தலைமையேற்று நூலினை வெளியிட்டு என்னை பெருமைப்படுத்திய நடமாடும் நூலகம் கலைமாமணி ஐயா ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்களையும், முதல் நூலினை பெற்றுக்கொண்டு சிறப்பித்த பத்திரிகை ஆசிரியர், எழுத்தாளர், மிகச்சிறந்த ஆளுமையான ஐயா நக்கீரன் கோபால் அவர்களையும், வாழ்த்துரை வழங்கிய ஆளுமைகளான இயக்குனர், எழுத்தாளர், பேச்சாளர் ஐயா ராசி அழகப்பன் அவர்களையும், காகித கனவுகள் நூல் உருவாக்கத்தில் நூல் அழகுற சிற்பியாய், அண்ணனாய், ஒரு ஆசானாய் இருந்த முனைவர் டபிள்யூ கே சர்வோதயா ராமலிங்கம் ஐயா அவர்களையும், அழைத்தவுடன் தான் என்கிற என்ற அகங்காரங்களும் இன்றி நூலுக்கு உரை வழங்கியும் அழைப்பதில் அழைப்பிதழில் பெயர் இல்லாவிட்டாலும் நான் வந்து கலந்து கொள்கிறேன் என சொல்லி என்னை நிகழ்ச்சி உரை செய்த இயக்குனர் எழுத்தாளர் ஐயா ராசியப்பன் அழகப்பன் அவர்களையும், பிரம்மாண்ட தமிழ் ப பண்பாட்டு நிகழ்ச்சிகளையும் பிரம்மாண்ட அரங்குகளில் நடத்தி கவிஞர்களையும் எழுத்தாளர்களுக்கும் களம் தந்து ஏணியாக இருக்கும் நான் சார்ந்திருக்கிற உலகத்தமிழ் பண்பாட்டுச் சங்கத்தின் நிறுவன செயலாளர் சிகரம் உலக சாதனை அமைப்பின் தலைவர் கவிஞர் வெண்பா பாக்கியலட்சுமி அவர்களையும், கவிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், சமூக சிந்தனையாளர் ஐயா மானா பாஸ்கரன் அவர்களையும், பெருநகர சென்னை மாநகராட்சியின் கோட்டம் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு மாம மாமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய கா ஏகம்பர் அவர்களையும், இந்த விழாவிற்கு வருகை துள்ள வருகை தந்துள்ள மண்டல நல அலுவலர், மண்டலம் பதினைந்து மண்டல அலுவலர்கள், பொறியாளர்கள், சுகாதாரத்துறை அலுவலர்கள், துப்புரவு அலுவலர்கள், ஆய்வாளர் சங்கத்தினுடைய பொறுப்பாளர்கள், அனைத்து சுகாதார ஆய்வாளர்கள், பணியாளர்கள் மற்றும் அம்மா உணவக பணியாளர்கள் உள்ளிட்ட அனைத்து அலுவலர்கள் மற்றும் பணியாளர்களையும் இந்த பதிப்பகத்தார், அதாவது எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதமாக அவரை ஒரு கடுமையான டார்ச்சர் பண்ணியிருக்கேன் நான். பதிப்பகத்தார் ஐயா முத்துசாமி ஞானா ஞானசி அவர்களையும், அதோடு நன்றியுரை சொல்ல இருக்கின்ற நண்பர் கவிஞர் சமூக சேவகர் இந்நூலினுடைய அட்டைப்படம் உருவாக்கத்திற்கு முழுமையாக பங்கு வகித்த சகோதரர் சக்திவேல் மெர்சி இணைய சேவை அவர்களையும், உலகத்தமிழ் பண்பாட்டினுடைய மகளிர் அணி தலைவர் கவிஞர் ஸ்ரீதேவி துரையரசு அவர்களையும், எனது அழைப்பின் பேரில் வருகை தந்துள்ள பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் மற்றும் அனைவரையும் வருக வருக என ஒருமுறை வரவேற்று என்னை வாழ்த்தியமைக்கும் இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நான் பூ தஞ்சாவூர் பூண்டி புஷ்பம் கல்லூரியில் வந்து பிஎஸ்சி வேதியியல் இரண்டாம் ஆண்டு படித்துக் கொண்டிருந்த பொழுது அங்கே காலேஜில் வந்து எப்பயும் புஷ்பமாலான்னு ஒரு கலை நிகழ்ச்சி நடத்துவாங்க. ஆ வீரையா வாண்டையார் நினைவு பொறியியல் கல்லூ புஷ்பம் கல்லூரின்னு இருக்கும் தஞ்சாவூரில் பூண்டியில். ஸோ அங்கே ஒவ்வொரு ஆண்டும் வந்து அந்த கலை விழா நடத்துவாங்க. அதில் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, வேளாங்கண்ணி இந்த பகுதியில் இருக்கிற எல்லா கல்லூரிகளையும் சேர்ந்த போட்டியாளர்கள்லாம் வந்து கலந்துப்பாங்க. அப்போது வந்து ஒரு கவிதை போட்டி வச்சாங்க. அப்போ வந்து கவிதை போட்டிக்காக தலைப்புகள்லாம் எதுவும் வழங்கப்படலை. தலைப்புகள்லாம் வழங்காமல் நான் வந்து எனக்கு அது ஒரு ஆர்வ கோளாறுல போயிட்டு அப்போ அந்த போட்டியில் நான் வந்து கலந்துக்கிறேன். நான் கலந்துக்கும்போது அங்கே கவிதை போட்டியில் கலந்துக்கிட்டவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆங்கில இலக்கியம் பயின்றவர்கள்லாம், எம்ஏ ஆ தமிழ் படிக்கிறவங்க, எம்ஏ ஆங்கிலம் படிக்கிறவங்க, எம்ஃபில் படிக்கிறவங்க, இவங்க தான் அந்த போட்டியில் கலந்துக்கிட்டோம் எல்லாமே. நான் மட்டும் சம்மந்தமே இல்லாமல் கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட் நான் போய் அங்கே உட்காந்துருக்கிறேன். நான் போய் உட்கார்ந்த உடனே வந்து ஒரு தலைப்பு தராங்க. அதாவது கனவு மெய்ப்பட வேண்டும். அந்த புத்தகத்தில் அந்த கவிதை இருக்கும். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுன்னு அதில் குறிப்பிட்டிருப்பேன். கனவு மெய்ப்பட வேண்டும்னு ஒரு தலைப்பு தராங்க. நாற்பத்தைந்து நிமிடம் டைம் அதுக்கு. ஆக்சுவலாக போய் உட்கார்ந்தவங்க தான் தலைப்பு தராங்க. எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, எல்லாமே அவங்கள இலக்கியம் படித்தவங்க. போய் உட்கார்ந்தவங்களுடைய ஏற்கனவே ஒரு கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆனால் எப்படி வேகமாக எழுத ஆரம்பிச்சிடுவோம் இல்லையா, கேள்வி இந்தந்த கேள்வி வரும்னு தெரியல, அந்த மாதிரிலாம் உட்காந்து எல்லாம் கட கட கடன்னு எல்லாருமே எழுதுறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியலை. நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நிமிடம் வந்து முழிச்சிட்டே உட்காந்துருக்கிறேன். என்ன எல்லாமே இப்படி எழுதிட்டே உட்காந்துருக்குறாங்க, ஸோ நம்ம இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டோம் போல அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு முப்பது நிமிஷம் முழிச்சிட்டு உட்காந்துருக்கிறேன். சரி, கனவு மெய்ப்பட வேண்டும் தலைப்பு கொடுத்துட்டாங்க. கனவு அந்த சமயத்தில் வந்து நான் கல்லூரி காலத்தில் வந்து கனவுகளை பற்றி, கனவு காண்களை பற்றி அதிகமாக பேசியது யாருன்னா நம்மளுடைய அப்போ விஞ்ஞானி குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம். டக்குன்னு எனக்கு வந்து கடைசி ஒரு பதினைந்து இருக்கும்போது அவரை பற்றிய நினைவுகள் எனக்கு வருது. ஸோ அப்போ தோன்றி கடைசி அந்த ஒரு பத்து நிமிடத்தில் நான் அந்த கவிதையை வந்து எழுதி முடிக்கிறேன். எனக்கு முன்னாடி எல்லாருமே ரெண்டு பக்கம் மூணு பக்கம் எழுதி முடிச்சிட்டாங்க. நான் ஒரு பதினஞ்சு பதினாறு லைன் தான் எழுதியிருந்தேன். எனக்கு தோணுது அப்போ எழுதியிருந்தேன். அந்த புஷ்பமாலோட இறுதி அந்த விழாவில் பார்த்தீங்கன்னா அதில் முதல் பரிசு நான் பெற்றேன். அன்ஃபார்ச்சுனேட்டாக எனக்கே நம்ப முடியல அது. ஸோ அது என்ன ஆச்சுன்னா அது எனக்கு ஸோ நம்மளாலேயும் கவிதை எழுத முடியும், ஸோ நம்மளாலேயும் இவங்க கூட போட்டி போட முடியும், இலக்கியத்துக்கும் கல்விக்கும் தொடர்புமே இல்லை, அவங்க நம்ம அறிவியல் படித்தாலும் அவங்க தமிழை படித்தாலும் நம்ம அவங்களோட சரிநிகராக உட்காந்து நம்மளால் சிந்திக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கையை ஊட்டினது அது அந்த நிகழ்வு தான் எனக்கு. ஸோ இந்த நேரத்தில் வந்து என்னுடைய கல்லூரிக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா வந்து அந்த தஞ்சாவூர் இப்போ சுற்று வட்டார பகுதி, தஞ்சாவூர் மட்டுமல்ல தமிழ்நாடு சுற்று வட்டார பகுதிகள் எல்லாமே ஒரு எளிமையானவர்களுக்கு, வசதி இல்லாதவர்களுக்கு, பணம் இல்லாதவர்களுக்கு கல்வி கொடுக்கக்கூடிய ஒரே கல்வி க கல்லூரி வந்து அந்த பூண்டி புஷ்பம் கல்லூரி தான். ஸோ இப்போ நான் வந்து அங்கே தான் படிச்சிருக்கேன். என்னுடைய சகோதரர் வந்து எம்ஃபில் வரைக்கும் அங்கே தான் படித்தார். ஸோ நாங்கள் எல்லாருமே ஒரு கல்வி கற்று இன்றைக்கி ஒரு நிலையில் இருக்கோம்னா கண்டிப்பாக அந்த கல்லூரி தான். நான் பிஎஸ்சி படிக்கும்போது அங்கே வெறும் ஃபீஸ் வந்து ஒரு நாலாயிரம் ரூபா தான் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி. கண்டிப்பாக இப்போ சென்னையிலலாம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி கட் ப கட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரி வாய்ப்புகள் கொடுத்து அங்கே எனக்கு அந்த அங்கீகாரம் கொடுத்து அந்த கல்லூரி தான். அதே மாதிரி அதுக்கப்புறமா நிறையா வந்து கல்லூரிகளில் போ வெளியில் க வெளியில் நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு அவ்வப்போது போட்டியில் கலந்துக்கிட்டாலும் நான் இப்போ சார்ந்திருக்கிற உலகத்தமிழ் பண்பாட்டுச் சங்கம் வந்து கலைவாணர் அரங்கத்தில் ஒரு போட்டி நடத்தி அங்கே வந்து தமிழும் தமிழர் பண்பாடும் என்ற தலைப்பில் ஒரு கவிதை நடத்தி இப்போ போட்டிகள் நடத்தி அங்கே கவி மின்னல் விருது அப்படின்னு சொல்லி என்னுடைய அங்கே ஒரு பதினாலு பேர் வந்து சிறந்த கவிதைகளை தேர்ந்தெடுத்தாங்க. அது என்னோட கவிதை ஒரு கவிதை தேர்வானது. அதில் கவி மின்னல் விருதுன்னு கொடுத்து என்னை அங்கீகாரம் பண்ண அந்த நிகழ்வு மேடம் தான் இருக்கிறாங்க, அவங்க தான் நிறுவன செயலாளர். அந்த நிகழ்வு தான் வந்து என்ன இன்னும் ஆணித்தரமாக நம்ம இதில் வந்து நல்லா செயல்படலாம், நம்மளால நிறைய கவிதைகள் எழுத முடியும், ஒரு புத்தகம் வெளியிடணும் அப்படின்ற எண்ணத்தை எனக்கு உண்டாக்குனது அதுதான். அதே மாதிரி ஏன் வந்து ஒரு சின்ன கவிதை நூலுக்கு ஏன் இவ்வளவு பெரிய மேடை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தோணியிருக்கலாம். அதாவது வந்து அந்த கவிதை நூலை வந்து என்னை பிரபலப்படுத்திக்கிறதுக்காகவோ என்னுடைய நூல் வெளியில் போய் சேரணுன்றதுக்காகவோ அப்படியே கிடையாது. ஏற்கனவே அந்த ஆளுமைகள்லாம் எல்லாருமே பேசின மாதிரி எனக்கு ஆக்சுவலாக வந்து இப்போ அம்மா அப்பா இருக்கிறாங்க. நாங்கள் ஒரு தஞ்சாவூர்லேருந்து ஒரு இருபத்தோரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்க எங்கள் ஊர் கிராமம். இப்போ ஆக்சுவலாக நான் பள்ளி படிக்கும் போதெல்லாம் நைன்டிஸில் ஸ்கூலில் படிக்கும் போதெல்லாம் அங்கேருந்து ஒரு மெயின் ரோட்டுக்கெலாம் வரதுன்னா அஞ்சு கிலோமீட்டர் வரணும். ஒன்று சைக்கிளில் வரணும், இல்லை நடந்து வரணும். தஞ்சாவூருக்கு பஸ்ஸே மூணு டைம் தான் வரும். காலையில் நாற்பத்தி மூணு பஸ் நம்பர் காலைல ஆறே முக்காலுக்கு வரும், மதியம் வந்து ஒன்றே முக்காலுக்கு வரும், நைட்டு வந்து ஒம்பது மணிக்கு வரும். இந்த மூணு பஸ் தான். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழலில் அவங்க இருவரும் வந்து இப்போ எங்கள் அப்பா வந்து அதில் கிட்டத்தட்ட கடை ஓய்வு பெறத்துக்கு கடைசி பத்து வருஷம் தான் நிரந்தர பணியாளராக ஒருத்தர் வேலை பார்த்தாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிஎன்சிசியில் ஒரு தற்காலிக பணியாளராக முந்நூறுரூவா சம்பளத்தை தொடங்கி கடைசியாக அவர் ஓய்வு பெறும்போது தான் வந்து ஒரு பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கு வந்தார். ஸோ அந்த ஊ அவர் வந்து அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பது கிலோமீட்டருக்கு ப பயணித்து வந்து வேலைக்கு போவார். சிதம்பரத்தில் போட்டிருப்பாங்க, ஒன்றும் பெரிய வேலை, டிஎன்சிஎஸ்சில் நெல் பிடிப்பாங்க இல்லையா, அப்போ பிசின்னு போட்டிருப்பாங்க, டெம்பரரி ஜாப் அது தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப அந்த வேலைக்காக போகணும் அவர். ஸோ இங்கே அந்த வேலைக்கு கிட்டத்தட்ட அந்த முந்நூறுரூவா சம்பளத்துக்கு அவர் மாதம் டிக்கெட்டே எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாருன்னு பார்த்துங்க. அவர் வேலை வேலையே தெரியாது, ஆக்சுவலாக விவசாய வேலை தெரியாது அவருக்கு. பட் இருந்தாலும் அந்த வேலையை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடுமையாக உழைச்சி எண்பது கிலோமீட்டர் போயிட்டு போகும்போது எண்பது கிலோமீட்டர் இருக்கும், வரும்போது எண்பது கிலோமீட்டர். காலையில் நாங்கள் எழுதுறதுக்கு முன்னாடி போயிடுவார், நைட் நாங்கள் இரவு தூங்குனதுக்கு அப்புறம் வருவார். அடுத்த நாள் காலையில் நாங்கள் பார்க்க முடியாது, ஸ்கூல் போகும்போது எந்திரிப்போம் இல்லையா, பார்க்க முடியாது. ஸோ அவங்களுடைய கடினமான உழைப்பின் காரணமாகவும் அதே மாதிரி அம்மா இருக்காங்க. அம்மா வந்து பார்க்காத விவசாய வேலைகளே கிடையாது. அவங்க வந்து ஒரு நாற்று நடுறதா இருக்கட்டும், களை எடுக்கிறதா இருக்கட்டும், இல்லை வேறு எந்த பணிகளாக இருக்கட்டும், டெய்லியும் தினக்கூலியாக நாங்கள் வேலைக்கு வந்ததுக்கு அப்புறமா கூடமும் இன்னமும் வந்து அவங்க போயிட்டு வீட்டில் இருந்துச்சுன்னா இருக்கவே மாட்டாங்க. அதாவது நம்மளுக்காக வந்து ஒரு நாள் சண்டே போனாலே நம்மளாம் ஃபீல் பண்ணுறோம். இப்போ ஒரு நாள் சண்டே கிடைக்கும், அந்த லீவு கூட நம்மளுக்கு கொடுக்க மாட்றாங்க அப்படின்ட்டு. அதாவது மாதத்தில் வந்து முப்பது நாளும் விடுமுறையே கிடையாது. ஸோ அவங்க வந்து அவ்வளோ கடுமையாக உழைச்சி எங்களை இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க.
அவர்களை வந்து அங்கீகாரப்படுத்துறதுக்காகவும் அவர்களை வந்து ஒரு மேடையில் கௌரவப்படுத்துறதுக்காக தான் நான் இந்த மேடையை தேர்ந்தெடுத்தேன். மற்றபடி என்னை வந்து பெருமைப்படுத்தின்றதோ என்னை கௌரவப்படுத்துறதுக்காகலாம் கிடையாது. அதே மாதிரி வந்து இந்த நூலுக்கு வந்து ஏன் வந்து காகித கனவுகள் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நண்பர்கள் கேட்டாங்க. இருக்கிறதுங்க. அதாவது இந்த கவிதை நூலில் வெறுமனே வந்து என்னுடைய கற்பனையை மட்டும் நான் அந்த கவிதை நூலை எழுதலை. ஆக்சுவலாக நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். சமூகத்தில் நாம் சந்தித்த பிரச்சனைகள், என்னென்ன பிரச்சனைகள் சந்தித்திருக்கிறோம், என்னென்ன ஏற்றத்தாழ்வுகள் சந்தித்திருக்கிறோம், நம்மளுடைய நிதர்சனமாக நம்ம அன்றாட பிரச்சனைகள் என்னென்ன சந்திச்சிருக்கிறோம், அது இல்லாமல் நம்மளுடைய பணி சார்ந்த விழிப்புணர்வுகள் என்னன்ட்டு. இப்போ என் கூட ஏற்கனவே தண்டோரா கவிதை நூலில் நம்முடைய சுகாதார ஆய்வாளர் சங்க செயலாளர் அருள் அவர்களும் பாலகுரு தலைவர் அவர்களும் ஏற்கனவே தண்டோரா கவிதை நூல் கவிதை எழுதியவர்கள் அவர்கள் ரெண்டு பேரும். ஸோ அந்த கவிதை நூலுடைய பத்து தலைப்புகளுமே அவருக்கு தெரியும். எல்லாமே சமூக விழிப்புணர்வு தான். அது மாதிரி அந்த சமூக விழிப்புணர்வு சம்மந்தமாக வந்து இப்போ பிளாஸ்டிக் மீண்டும் மஞ்சப்பை சொல்லி கண்தானம், மரம் நடுதல், மழைநீர் சேகரிப்பு, ஆணவ கொலை, மழை குறித்த என்னுடைய பார்வைகள், அது இல்லாமல் சமூகத்தில் இருக்கின்ற முரண்பாடுகள், என்னுடைய கல்லூரி கால நினைவுகள், என்னுடைய குடும்பத்தினுடைய உழைப்பு. இப்போ சாரை வந்து நம்ம சர்வோதயா சார் சொன்ன மாதிரி காதல் என எல்லாவற்றினோட ஒரு கூட்டுக்கலவையாக தான் இந்த காகித கனவுகள் அப்படின்ற நூலை வந்து நான் தரத்துக்கு முயற்சி பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இங்கே அந்த நூல் உருவாகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து அந்த நூல் ரெடியாகி எல்லாம் காப்பியாக பிரிண்ட்டுக்கு போயிடுச்சு. அது பிரிண்ட்டுக்கு போகும்போது வந்து அந்த சேவ் பண்ணதில் வந்து கொஞ்சம் இஷ்யூ ஆகி கரெக்ஷன் பண்ண எல்லாமே டோட்டலாக போயிடுச்சு. அப்படியே கிட்டத்தட்ட அது என்னுடைய ஒரு மாத உழைப்பு. நான் ஆஃபீஸ் முடிச்சுட்டு அஞ்சரை மணிக்கு மேலே போயிட்டு பதினோரு மணி வரைக்கும் டெய்லியும் வந்து முத்துசாமி சார் கூட இருப்பேன். நைட்டு பதினோரு மணி வரைக்கும் இருந்துட்டு அடுத்த நாள் நான் காலைல வேலைக்கு வருவேன். அவர் கூட அத்தனை மணி நேரம் உட்காந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் பண்ண வேலை பாதிக்கு மேலே அதில் பண்ண கரெக்ஷன் எல்லாமே போயிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து யதார்த்தமாக வந்து உங்களோட சன் டிவி செய்தி வாசிப்பாளர் சர்வோதய சாரை அழைக்கும்போது அவங்க வந்து பார்த்துட்டு, தம்பி நூலை வந்து எழுத்து பிழைகள், அதாவது எழுத்து பிழை ஒற்று பிழைகள்லாம் இருக்குது, நீங்கள் வாங்கன்னு சொல்லி அவருக்கு ஆக்சுவலாக அவர்கிட்ட போய் உட்காந்தாக்க பார்த்தீங்கன்னா முன்னாள் இன்னாள் அமைச்சர்கள், ஐஏஎஸ், ஐபிஎஸ் ஆஃபீஸர், இப்போ நம்ம கார்பரேஷனில் இருக்கிறவங்க, ஏற்கனவே இருந்தவங்க, செக்ரட்டரியேட்டில் இருக்கவங்க ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. என் கூட அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரம் உட்காந்துருக்காரு அவர் வீட்டில். யாரோட ஃபோனு கூட அட்டன் பண்ணல. எனக்கு அவ்வளோ முக்கியத்துவம் தரணும்னு கூட அவசியம் இல்லை. பட் இருந்தாலும் என்னுடைய நூலை வந்து முழு ஆக்கம் பெறுவதற்கு ஒத்துழைத்தவங்க அவங்க தான். இந்த நேரத்தில் சாருக்கு வந்து என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நான். அவங்க இல்லைன்னா இந்த நூல் வந்து அழகாக வெளில வந்திருக்காது. அதே மாதிரி இப்போ பேசின ம- மதிப்பிற்குரிய கலைமாமணி ஏர்வாடி ஐயா சொன்ன மாதிரியும், நம்முடைய இயக்குனர் ஐயா ராசிகர் பண்ண சொன்ன சார் சொன்ன மாதிரியும், என்னுடைய குடும்பத்தினை என்னுடைய குடும்பத்தினர் உள்ள அனைவரையும் அங்கீகரித்து எனது பெற்றோரை இங்கே கௌரவப்படுத்திய உலகத்தமிழ் பண்பாட்டு மையத்தினுடைய நிறுவன செயலாளர்களையும் மற்றும் இங்கே பேசிய கவிஞர் மானா பாஸ்கரன் ஐயா அவர்கள் உட்பட, ஞானசி ஐயா உட்பட, அந்த பாபாசியினுடைய துணைத் தலைவர் அவரோட இதோட நான் மூன்று நிகழ்ச்சிகள் பங்கேற்றிருக்கிறேன் ஒரே மேடையில். அந்த வாய்ப்பு வந்து எனக்கு கிடைச்சிருக்கு. அதை ஏற்படுத்தி கொடுத்ததும் சார் தான். இங்கே இருக்கிற ஆளுமைகள் நிறைய பேர் அறிமுகப்படுத்துறதும் அவர் தான். அதே மாதிரி மதிப்பிற்குரிய ஐயா கலைமாமணி அவர்களை அறிமுகப்படுத்தினதும் மேடம் இருக்காங்க, துணைத் தலைவர் ஸ்ரீதேவி மேடமும் எங்களுடைய வெண்பாலட்சுமி மேடம் தான். அவங்களுக்கு இந்த தருணத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த நூல் நிச்சயமாக உங்களுடைய நீங்கள் படித்து விட்டு இதில் இருந்த விமர்சனங்கள் தான் தெரிவிக்கலாம், என்னை சரி செய்கிறதுக்கு அது வழிவகுக்கும். அதே மாதிரி இதில் இருக்க ஆக்கப்பூர்வமான கருத்துக்கள் இருந்தாலும் நீங்கள் அதை சொன்னால் ஏற்றுக்கிறேன். உங்களுடைய வாழ்த்துக்களை எனது மனதில் ஏற்றி உங்களுடைய கருத்துக்கள் எதிர்காலத்தில் என்னை வந்து செப்பனிடுவதற்கு உதவு உதவக்கூடிய அந்த கருத்துக்களை என்னுடைய நெஞ்சில் ஏற்றி அடுத்த நூல்களை கண்டிப்பாக நான் படைப்பேன் என்று தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.